ஹுனைன் யுத்தம் நடந்து முடிந்தது. ஹுனைன் யுத்தம் நடந்து முடிந்தது. அந்த யுத்தம் முடிந்து பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த போர் பொருட்களை பங்கீடு செய்கிறார்கள். அப்படி பங்கீடு செய்கிற நேரத்துல மக்காவில் இருக்கக்கூடிய முஹாஜிர்களுக்கு பொருட்களை கொஞ்சம் அள்ளி கொடுக்குறாங்க. கொஞ்சம் தாராளமா கொடுத்தாங்க, தாராளமா கொடுத்தாங்க. அதுல அபூ சுஃபியான் இருந்தாரு, ஹஜ்ரத் சஃப்வான் இருந்தாரு. இது மாதிரியான தோழர்கள் எல்லாம் மக்கத்துவாசிகள். மக்கத்துவாசிகளுக்கு அள்ளி கொடுக்குறாங்க. இதை கொடுத்த போது இந்த காட்சியை மதீனத்து அன்சாரிகள் இரண்டு இளைஞர்கள் கொஞ்சம் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. வேற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. என்ன பேசுறாங்கன்னா, வல்லாஹி இன்ன ஹாதா லஅஜப், ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, ரொம்ப இது ஆச்சரியமாக இருக்குது. இன்ன சுயூஃபனா தக்துர், நம்ம தான் களத்துல வாழ் வீசி நம்முடைய வாட்களில் இருந்து தான் ரத்தம் சிந்தி இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? போர்க்களங்களில் நாம் தான் வீரமாக போராடி இருக்கிறோம். ஆனால் வெற்றி பொருட்கள் அதிகமாக மக்காவாசிகளுக்கு கொடுக்கப்படுகிறதே என்று இரண்டு இளைஞர்கள் பேசுனாங்க. ஒரு கூட்டத்துல ரெண்டு பேர் அப்படி இருக்கதான் செய்வாங்க இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கவனத்துக்கு இது வருது. ரொம்ப நெருக்கடியான, ரொம்ப சென்சிட்டிவான ஒரு நேரம் இது. ஒரு தலைமையில் இருக்கிற ஒரு மனிதர் இது மாதிரியான சூழல் வருகிற பொழுது மிகச் சரியாகவும் லாவகமாகவும் அந்த சூழலை கையாள வேண்டும். அப்படி கையாளலைன்னா அன்பிற்கினியவர்களே, மக்களுக்கு மத்தியில் மகத்தான பிரிவினைகளும் பிளவுகளும் உருவாகிவிடும் இல்லையா? அந்த சூழலை லாவகமாக கையாளுகிற முறையை அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாளுகிறார். என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லாத்தையும் கூப்பிடுங்கன்னாங்க. மதீனத்து அன்சாரிகள் எல்லாம் கூப்பிடுங்கன்னாங்க. மதீனத்து அன்சாரிகளை ஒரு இடத்துல வந்துட்டாங்க. சம்பந்தப்பட்ட பேசிய ரெண்டு பேரை மட்டும் கூப்பிட சொல்லல, அன்சாரிகள் எல்லோரையும் அழைத்து வர சொன்னார்கள். ஒரு இடத்தில் கூடியதற்கு பின்னால் அன்சாரிகள் எல்லாம் அப்படி அமைதியாக இருக்கிற சூழலில் அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அலம் அஜிதுக்கும் துல்லாலா ஃபஹதாக்குமுல்லாஹு பி. தோழர்களே, அன்சாரிகளே, நான் உங்களிடத்தில் வந்தபோது ஒன்றும் அறியாதவர்களாக நீங்கள் இருந்தீர்கள். ஆனால் அல்லாஹ் நான் வந்ததனால் உங்களுக்கு ஹிதாயத்து தந்தான் இல்லையா? தலாலத்தில் இருந்தீங்க, நீங்க வழிகேட்டில் இருந்தீர்கள். ஆனால் நான் மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் உங்களுக்கு ஹிதாயத்து கிடைத்தது. அது மாத்திரமல்ல, நீங்கள் அவுஸ் ஹஸ்ரஜ் சொல்லிட்டு பல பல பிரிவுகளாலே, குடும்ப பிரிவுகளாலே பிரிந்து கிடந்தீர்கள். வகுன்தும் முத்தஃபர்ரிகீன் ஃபஅல்லஃபகுமுல்லாஹு பி. நீங்கள் பிரிந்து கிடந்தீர்கள், அல்லாஹ் என்னுடைய வருகையினால் உங்களை இணைத்து வைத்தான். அது மாத்திரமல்ல, வகுன்தும் ஆலத்தன், நீங்கள் ஏழைகளாக செல்வமற்ற நிலையில் வறிய நிலையில் இருந்தீர்கள். போர்க்களம் முடிந்து, போர்க்களங்கள் எல்லாம் முடிந்து அதுல கனிமத்து பொருட்கள் எல்லாம் அதிகமாகி பங்கிடப்பட்டு ஒவ்வொருத்தருக்கும் தேவையான வாழ்வாதாரம் கிடைத்து விட்டது. ஃபஅக்னாகுமுல்லாஹு பி, என் மூலமாக உங்களை அல்லாஹ் செல்வ நிலைக்கு உயர்த்தினான் இல்லையா? எல்லா சஹாபிகளும் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டதுக்கு பின்னாடி அந்த சஹாபிகளுக்கு ஏதோ சொல்ல தோணுது, ஆனா சொல்ல முடியாம வாய் தடுக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா தோழர்களையும் அழைத்து இதை கேட்டுட்டு ரசூலுல்லாஹுக்கும் அவங்களுக்கும் மத்தியில தனக்கு இருக்கக்கூடிய அந்த நெருக்கத்தை அங்க சொல்றாங்க.
ஒரு மனிதனின் உள்ளத்தில் எந்த வார்த்தைகளை பதிய வைத்தால் அவனுடைய மனம் இலகுவாகும் என்பதை புரிந்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? ஐ யத்ஹபன் நாசு பிஷாத்தி வல் பஈர் வ தத்ஹபூன பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மக்கள் எல்லாம் ஆடுகளோடும் ஒட்டகங்களோடும் செல்லட்டும், நீங்கள் என்னை அழைத்து உங்கள் வீட்டிற்கு அழைத்து செல்லுங்கள். இது உங்களுக்கு திருப்தி இல்லையான்னு கேட்டாங்க. உங்களுக்கு இது பிரியம் இல்லையா? ஆடு மாடுகள் ஒட்டகங்களோடு அந்த மக்கள் செல்ல நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு என்னை நீங்கள் அழைத்து செல்லுங்கள். நான்கு வார்த்தைகள் சொல்றாங்க. லவ்ல ஹிஜ்ரா லகுன்து மினல் அன்சார். ஹிஜ்ரத் மட்டும் இல்லைன்னா நான் அந்த மதீனாவாசிகளாகவே ஆயிருப்பேன். ஹிஜ்ரத் தான் நான் மக்கால பிறந்துட்டேன். ஹிஜ்ரத் மாத்திரம் இல்லை என்றால் நானும் அன்சாரிகளில் ஒருவனாக இருந்திருப்பேன். அன்சாரிகளுடைய உள்ள எப்படி குளிர்ந்துகிட்டே இருக்கும் பாருங்க. ரசூலுல்லாஹ் மூணாவது சொன்னாங்க, லவ் சலக்கன் நாசு வாதிகன். மனிதர்கள் எல்லாம், உலகத்தின் மனிதர்கள் எல்லாம் ஒவ்வொரு பகுதியை நோக்கி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிற சூழல் வந்து அப்படி எல்லோரும் சென்றால் லசலக்து வாதிகள் அன்சார், அன்சாரிகளாகிய நீங்கள் எந்த பாதையில் செல்கிறீர்களோ அந்த பாதையில் தான் நானும் செல்வேன். இது உங்களுக்கு திருப்தி இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்டு லாஸ்ட்ல துவா செஞ்சாங்க, அல்லாஹ் மக்ஃபிரில் அன்சார், யா அல்லாஹ் அன்சாரிகளின் பாவங்களை மன்னித்து விடுவாயாக, அவர்களின் பிள்ளைகளின் பாவங்களை மன்னித்து விடுவாயாக, அவர்களின் பிள்ளைகளின் பிள்ளைகளின் பாவங்களை மன்னித்து விடுவாயா. இப்படி நான்கு வாழ்த்துக்களை அவர்களுடைய மனம் குளிரும்படியான இந்த வார்த்தைகளை சொன்னபோது இந்த அணுகுமுறை அன்சாரிகளுடைய உள்ளத்தில் ஏற்படவிருந்த ஒரு பெரும் புயலுக்கு மாற்றமாக மாறியது. அன்பிற்கினியவர்களே, இப்படி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்வில் அற்புதமான நடைமுறைகள் ஒரு குறுகிய காலத்தில் மகத்தான ஒரு செல்வாக்கை பெற்றதன் பின்னணியில் அல்லாஹ் சொல்வது போல ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளாலே அந்த மக்களிடத்தில் மிகச்சிறந்த அணுகுமுறையினாலே நீங்கள் இந்த மக்களை வென்றெடுத்தீர்கள் என்று அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா சொல்கிறான்.